எப்பொருள் யார் எவர் கேட்பினும் அப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நாம் பல ஆண்டுகளாகவே உணவு பழக்கத்துக்கு அடிமையானவர்கள். மனம் என்கிற ஒரு ஆளுமை இருக்கிறது. அது பரிணாம வளர்ச்சியின் தொடர்ச்சி. ஒரு தாவரம் மனிதனாக மாறி இருக்கிறது. இதுதான் அடிப்படை. கூடவே மன வளர்ச்சி வந்திருக்கிறது. அப்ப பரிணாம வளர்ச்சி அடிப்படையில் மைண்ட் ஃபோர்ஸ் ஒன்று இருக்கிறது. அது கடுமையான வேகத்தை உடையது. ஒளியின் வேகத்தை விட கடுமையாக வேக செல்லக்கூடிய, நினைத்தால் நாம் சூரியனுக்கு போயிட்டு வரலாம். இதுதான் மனோவேகம். உடல் போறதில்லை, மனம்தான் போயிட்டு வர எண்ணம். இந்த எண்ணம் எவ்வளவு வேணாலும் வேகம், எவ்வளவு தூரம் வேணாலும் போகும். ஆகையினால் அந்த மனத்தால் நாம் செய்யக்கூடிய காரியங்கள், மனத்தால் நம்முடைய காரியங்களை செய்ய முடியுமா? மனதை நல்ல, ஏன் மனம்னு பேர் வச்சாங்க? இப்ப மனதிற்கு ஏதோ ஒரு வலிமை இருக்குன்னு தான் அர்த்தம். அந்த அடிப்படையில் தான் நாம் சிந்திக்க வேண்டும். ஆக உடல் தூண்டுதலுக்கெல்லாம் அது பசி என்று பேர் வைத்து விடுகிறோம். காமத்திற்கு கூட பசி என்றுதான் பெயர். இசையை கேட்டால் இசை பசி என்று பெயர். பசினா உணர்வு, அது தூண்டு, அவ்வளவுதான். பசினா உணர்வு, அது தூண்டுதல்னு பேர். ஒரு இசைனா பல வகையான இசையை கேட்கிறோம். அது முகர்தல்னாவே பல வகையான வாசனையை நுகர்கிறோம். அதே போலத்தான் பசி என்று ஒரு உணர்வு வருகின்ற பொழுது பல வகையான மனதுக்கு பிடித்த உணவை சாப்பிட்டு விடுகிறோம். அங்கதான் பிரச்சனை வருது. இசையை கேட்டால் ஒரு பாதிப்பு, நுகர்ந்து பார்த்தால் ஒரு பாதிப்பு, கண்ணால் பார்த்தால் ஒரு பாதிப்பு, தடவினால் ஒரு பாதிப்பு. அதே போலத்தான் இந்த உணவை சாப்பிடுகின்ற பொழுது மனம் விரும்புகின்ற, நிச்சயமா மனம் சுவையைத்தான் விரும்புகிறது. சுவை இல்லாத எந்த பொருளையும் மனம் விரும்பாது. ஆகையினால் அந்த ஐந்தாம் அறிவில் ஏற்படுகின்ற ருசியை வைத்துக்கொண்டு மனம் விரும்புகின்ற உணவை தாறுமாறாக தின்பதனால்தான் இந்த நோய் வருகிறது. அப்ப தூண்டல் என்பது அது தணிக்கப்பட வேண்டும் தவிர, தூண்டல் என்பது அது உணவினால் தணிக்க, மனம் விரும்புகின்ற உணவினால் பசி துன்பத்தையோ பசியோ தணிக்க முடியாது என்று புரிந்து கொள்வது பரிணாம அறிவியல். அப்ப பரிணாம அறிவியல் அடிப்படையில் தான் மனம் வந்திருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்போ மனோவேகம் மன விசை என்று நாம் சொல்லலாம். மனோவேகம் மன விசை என்று சொல்லலாம். அப்போ மனோவேகையும் மன விசையும் பிரித்து பிரித்து பார்க்கிறார்கள். பல்வகையான ஆற்றல் இருப்பதை போல பார்த்தீங்கன்னா கிராவிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. கிராவிட்டினா ரெண்டு வந்துடும். அது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே கிராவிட்டினா ரெண்டு வந்துடும். அது உள்ளே இழுக்கிறது, வெளியே போகிறது. இப்போ கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ராங் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, வீக் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது பொதுவாக வரையறுக்கப்பட்டது. இது வந்து பொதுவாக ரெண்டாக பிரிச்சோம்னா, இன்னும் சுருக்க போனோம்னா, gravity attraction force, electronic repulsion force. இது என்னன்னா ஈர்ப்பு விசையும் விலகு விசையும் தான். இது போக இன்னொரு விசை இருக்கிறது, அதுதான் மனோ விசை. அது பரிணாமத்தின் அடிப்படையில் இயற்கை கண்டுபிடித்தது. விண்வெளி, இதெல்லாம் விண்வெளி அடிப்படையாக கொண்டு, விண்வெளி இந்த ரெண்டு அடிப்படை இருக்கு. விண்வெளின்னா அண்ணாந்து பார்க்க தேவையில்லை, எல்லாம் துகள் தான். அப்போ துகள், உயிர் துகள் ஒன்று இருக்கிறது, மற்றதெல்லாம் உயிரற்ற துகள்கள் தான். அப்போ உயிர் துகளுக்கு கூட 5 வகையான பண்பு இருக்கிறது. உயிர் துகளுக்கு 5 வகையான பண்பு இருக்கிறது. நீங்க சாதாரண உயிரற்ற துகளுக்கு 4 பண்பு இருக்கிறது. அதாவது என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, கடுமையான விசை ஸ்ட்ராங் ஃபோர்ஸ், லேசான விசை வீக் ஃபோர்ஸ், அப்புறம் கிராவிட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு ஃபோர்ஸ், அப்புறம் வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் என்று 3 ஃபோர்ஸ் ஃபிசிக்ஸில் இருக்குது. அதில் ஜடத்தை பற்றி பேசுவது. உயிருக்கு மனம் என்கிற ஃபோர்ஸ் இருக்கிறது. அது 5 வகையாக பிரிகிறது. அதாவது பொருள் தேடுகின்ற வடிவம், சிதறுண்ட பொருள் தேடுகின்ற சிதறுன்ற இன்ப துன்பத்துக்கு ஆட்படுகின்ற ஒரு தன்மை. அப்புறம் மந்த புத்தியை அடிப்படையாக கொண்டே இருப்பது. போரெல்லாம் நடக்கிற காரணம் போரினுடைய மூட பழக்க நம்பிக்கை, மத மூட பழக்க நம்பிக்கை, புராண மூட பழக்க வழக்க நம்பிக்கை, இதெல்லாம் அந்த மந்த புத்தியில் வரும். மூன்றாவது மனம் என்பது கூட்டு நிலைன்னு வரும். அதாவது ஒரு நல்லதை செய்வதற்காக ஒன்று கூடுதல். அடுத்தது ஒரு வெளிப்பட்ட நிலை, அடுத்தது ஒடுங்கிய நிலை. இந்த ஒடுங்கிய நிலைதான் உடலை இயற்கைக்கு ஒப்படைத்தல்னு பேர். இறந்து போயும் பூமிக்கு ஒப்படைக்கலாம், நோய்வாய்ப்பட்டு இறந்து போய் பூமிக்கு ஒப்படைக்கலாம், அல்லது தூய நிலையில் பூமிக்கு ஒப்படைத்தல். அந்த தூய நிலையில் இந்த இயற்கை அன்னைக்கு ஒப்படைத்தல் தான் சமாதி என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்ப நாம் அப்ப தூய்மை செய்கின்ற பொழுது நீங்கள் எப்படி நோயை குணமாக்க முடியும்? அதுதான் கேள்வி. அப்ப தூய்மை செய்கின்ற பொழுது நீங்கள் உங்கள் உணவை, நீங்கள் உடம்பை குணமாக்கிக் கொள்ளலாம். பிறகு இயற்கைக்கு ஒப்படைத்து விடலாம். இந்த இயற்கைக்கு ஒப்படைத்தல் தான் சமாதி என்று சொல்கிறார்கள். அதைத்தான் நினைதல் என்று சொல்கிறார்கள். ஆக இங்க அந்த பசிங்கிற அந்த தூண்டலை நாம் மருந்துங்கிற தண்ணீரை அருந்தி, தண்ணீரை மருந்து மாதிரி அருந்தி, நாம் ஏற்கனவே இருக்கிற நம்ம பழக்க வழக்கத்தை உடம்பை கெடுக்கின்ற, இயற்கைக்கு முறையான முறையில் ஒப்படைக்க மறுக்கிற நோய்வாய்க்குட்படுத்துகிற இயற்கையான முறையில் இயற்கைக்கு ஒப்படைக்கிற அந்த முறையை புரிந்து கொண்டு நாம் இயற்கையான முறையில் இயற்கைக்கு ஒப்படைக்க வேண்டுற நிலை இருக்கும் பொழுது அதை தடை செய்கின்ற உணவு பழக்கத்தை நாம் கழுவியாக வேண்டும். உணவு பழக்கத்தை கலைக்கின்ற உணவு பழக்கத்தை அந்த கழுவுகிறோம். அந்த உணவு பழக்கத்தின் காரணமாக நம்முடைய அன்னப்பாதை சாக்கடை நிறைந்த குப்பைகளாக மாறிவிடுது. பிறந்ததிலிருந்தே அந்த வாய் நாற்றம் எப்போ வருது? குழந்தையிலிருந்தே வாய் நாற்றம் வர ஆரம்பிச்சிருது. வாய் நாற்றம் வந்துச்சுன்னா அது அப்படியே இருக்குது. அந்த வாய் நாற்றம் என்பது ரத்தம் அழுகி போச்சு என்றது பொருள். வாய் நாற்றம் என்பது உணவு பாதை அழுகி போச்சு என்றது பொருள். யானை குட்டி மாதிரி இருந்தாவே அவன் கெட்டு போயிட்டான்னு அர்த்தம். புரியுதுங்களா? அவன் எப்படி வந்தாலும் மரணம் வரும் அவனுக்கு. யானை குட்டி மாதிரி ஒருத்தன் இருந்தானாவே அவன் நடக்க முடியாது. அவன் மாதிரி மருத்துவனாக இருக்கலாம், அவன் ஒரு பொறியாளராக இருக்கலாம், அவன் ஒரு விண்வெளி வீரராக இருக்கலாம். யானை குட்டி மாதிரி இருக்கிறவன் எதற்கும் தகுதியற்றவன், அவனுக்கு அறிவே இல்லை என்று பொருள். புரியுதுங்களா? இளைத்திருக்க வேண்டும், உணவு பழக்கத்தை சுருக்கியிருக்க வேண்டும், நீரை அருந்தி கரைத்திருக்க வேண்டும், இளைத்திருக்க வேண்டும். இளைத்திருக்க வேண்டும் தான் அறிவாளியாக இருக்க முடியும். இளைத்திருக்கிறவன் தான் புத்திசாலியாக இருக்க முடியும். அதாவது உணவு பழக்கத்தின் காரணமாக நீர் உணவு முறை அறிந்து, சித்தர் கொள்கைகளை புரிந்து, பரிணாம அறிவியலை அறிந்து, இந்த நூலை வாங்கி படித்து மெல்லமாக கரைத்து எடுத்து இயற்கை சட்டத்தை புரிந்து வாழ்கின்றவன் தான் உண்மையான அறிவாளி. அவனுக்கு பேர் ஆசிரியர்னு பேர். அவன் தான் குற்றத்தை களைவுன்னு பேர். ஆக குற்றத்தை களைய தெரியாமல் அவன் மருத்துவனாக இருந்து எந்த மடையனாகத்தான் இருப்பான். மருந்தை நம்பி வாழ்றவன் மடையன். மருந்துன்னு எல்லா மருந்தும் தான் இல்லையா? சுத்தத்தை நம்பி வாழ்கின்றவன் மட்டும் அறிவாளி. முதல் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் தான். எல்லாம் பொருளேற்றானுங்க. மருத்துவராக இருந்தாலும் பொருளேற்றான், அவன் பொறியாளராக இருந்தாலும் பொறியேற்றான், வண்டி ஓட்டுநராக இருந்தாலும் பொறியேற்றான், பொருள் ஏற்றலாம். அதுதான் அடிப்படை, வேற ஒண்ணுமே இல்லை. ஆனால் இங்கே உடம்பை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு மிகப்பெரிய அறிவு இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்கு மிகப்பெரிய அறிவு இருக்க வேண்டும். உடலாலும் ஆரோக்கியம் பெறுவதற்கு அறிவு இருக்க வேண்டும். மனதாலும் ஆரோக்கியத்தை பெறுவதற்கு அறிவு இருக்க வேண்டும். ஆகத்தான் நாம் பண்ணியிருக்கோம். ஆக ஒரு இயற்கையாக ஒரு சராசரி மனிதன் இந்த உணவு பழக்கத்தை மாற்ற தெரியாதன் காரணத்தினால, இயற்கை நோக்கம் தெரியாத காரணத்தினால, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்று தமிழர்கள் கண்டுபிடித்தார்கள். அதை தெரியாத காரணமாக அவன் உணவு பழக்கத்தை சாப்பிட்டு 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 நினைத்தபடி சாப்பிட்டு நேரங்காலம் இல்லாமல் சாப்பிட்டு உண்ட உணவு வெளியே நீங்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கிறார். ஒரு தலைவன் தலைவியை கூடி பிறகு பிரிந்து செல்ல வேண்டும் என்கிறார். அந்த பிரிந்து சென்று பிறகு கூடினால் இன்பம் வருவதைப் போல உணவு உண்டு அந்த உணவு உடலை விட்டு நீங்கினால் அது இன்பம் உண்டாகும் எழுதுறார். குறள்ல வந்து பார்த்தீங்கன்னா 1330 குறள் இருக்குது. அந்த 133வது கடைசி அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா உணலிலும் உண்டல் அறலினிது, உணலினும் உண்டல் அறலினிது, காமம் புணர்தலின் ஊடல் இனிது முடிச்சிருப்பார். அற்புதமான குறள். உண்ட உணவானது உடலை விட்டு நீங்கினால் இன்பம் பயப்பதைப் போல ஒரு தலைவன் தலைவன் கூடினால் பிரிந்து பிரிந்து ஒரு தலைவன் தலைவியை பிரிந்து சென்றால் எப்படி இன்பம் உண்டாகுமோ பிறகு கூடுகிறோம் இல்லவா, அதுதான் அர்த்தம். ஆக பிரிந்து சென்றுதான் கூட வேண்டும். ஆக இந்த உணவு என்பது உடலை விட்டு நீங்கிய பின்புதான் ஒரு உணவை சாப்பிட்டால் அது முழுமையாக நீங்கிவிட வேண்டும். தண்ணீர் சாப்பிட்டோம்னா அந்த தண்ணீர் முழுமையாக நீங்கிவிட வேண்டும். ஒரு பானம் இருந்துரும், அது உடலை விட்டு முழுமையாக நீங்க வேண்டும். ஒரு சைவ உணவு சாப்பிடுகிறோம், ஏன்னா நம்ம சொன்ன சைவ உணவுக்காக தான் படைக்கப்பட்டிருக்கிறது. சைவ உணவு எளிதில் சீரடிக்கக்கூடியது. எளிதில் செரிக்கிற மாதிரி தான் நமக்கு வந்து ஜீரண நீர் வந்து ரொம்ப மென்மையாக இருக்கிறது. இரைப்பை நீர் ரொம்ப முக்கியம். இரைப்பை செரிக்க முடியாதது தான் கல்லீரல் செரிக்கிறது. இவங்க இரைப்பை செரிக்க முடியாத அளவுக்கு உணவு போட்டீங்கன்னா கல்லீரல் வந்து என்ன ஆகுதுன்னா செயலற்று போய் விடுகிறது. ரொம்ப கொடூரமாக மாறி விடுகிறது. கடைசியில் அதில் விஷமாக மாறி விடுகிறது. பித்த நீர் விஷமாக மாறி உடலெங்கும் கலங்கிரும். கலங்கிச்சுன்னா அவ்வளோ வெடிச்சு போயிடும். பித்தப்பை கலங்கிடுச்சுன்னா ரத்தம் மஞ்சளாகி கெட்டு போயிடும். கடைசியில் மண்ணீரலும் கெட்டு போயிடும். கல்லீரல் வந்து நிறம் மாறி விடும். நிறம் மாறிச்சுன்னா அது ஒரு பழுத்த நிறமாக மாறி முரட்டுத்தனமாக மாறி கல் மாதிரி மாறிடும். காயம் ஏற்பட்டு கொப்பளம் ஏற்பட்டு காயம் ஏற்பட்டு அந்த மென்மையாக இருக்கணும் ஸ்பாஞ்ச் மாதிரி பஞ்சு மாதிரி இருக்கிற தன்மை போய் கிட்டத்தட்ட ஏறத்தாழ 1.5 கிலோ இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆக கடுமையான உணவை தின்பதனாலும் அந்த அந்த பேய் வெறி இருக்கிற காரணத்தினால், உணவுங்கிற பேய் வெறி, ஆசை, எக்கச்சக்கமான ஆசை, உணவை கண்டதெல்லாம் ஆசை. காட்டு மிராண்டி, காட்டு மிராண்டின்னு சொல்ல முடியாது, நகர மிராண்டி மாதிரி ஒரு கேவலமான பிறவி எங்கேயும் கிடையாது. நகரத்தார்கள் இருக்கிறாங்களே கண்டபடி திங்கிறது நகர மிராண்டிகள். இவன் தான் தின்னு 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 ஆஸ்பத்திரிக்கு ஒரு பிண மாதிரி மாறி நடமாடும் பிணத்தை போல வைத்திருக்கிறான். ஒரு சராசரி மனிதன் இந்த ஆசையின் காரணமாக தின்பதனால் அவனுடைய உடம்பில் கிட்டத்தட்ட சராசரி மனிதனுக்கு ஆவரேஜ் பீப்புள்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு மனிதனும் 4.5 கிலோ பழைய கழிவை வைத்திருக்கிறான். அவ்வளவுதான், அவ்வளவு பிணவாடு. அவனுக்கு தான் அவ்வளோ கொடூர நோய் வருது. பருத்து நோய்கள், கொழுத்து நோய்கள், இதய அடைப்பு நோய்கள், சுவாச கோளாறு நோய்கள், நுரையீரல் தொற்று நோய்கள், கல்லீரல் வீக்க நோய்கள், அப்புறம் சர்க்கரை என்கிற கொடிய மதுமேக நோய்கள், புற்றுநோய் என்கின்ற கொடிய நோய்கள், வயிற்றுப்போக்கு என்கிற கொடிய நோய்கள், டிபி என்கிற கொடிய நோய்கள் எல்லாம் இந்த இரத்தத்தையும் பெருங்குடலையும் இடைவெளி விட்டு சுத்தம் செய்யாத காரணத்தினால் அவன் மரணத்தை எய்துகிறான். ஆகினால் உணவை இடைவெளி விட்டு சாப்பிட வேண்டும். குறைஞ்சபட்சம் ஒரு உணவுக்கும் இன்னொரு உணவுக்கும் நீரை அருந்தி, ஒரு சைவ உணவை அருந்தி 12 மணி நேரம் இடைவெளி இருக்க வேண்டும்.
இரவு தூங்கும் பொழுது உணவு தேவையில்லை, அது அமைதியாக தூங்க வேண்டும். ஆகவே மாலை பொழுதிலே நீங்கள் ஒரு உணவை சாப்பிட்டு நீங்கள் அதற்கு பிறகு நீரை மருந்தாக அருந்தி தூங்கினால் உடனே மூளையும் தண்டுவடமும் உடனடியாக சரியாகும். சிறுநீரகம் பழுதாயிருந்தால் அதுவும் சரியாகும். அந்த ஒரு தடவை உணவை சாப்பிட்டு அது முழுமையாக நீங்காத வரைக்கும் எந்த காரணத்தை கொண்டும் நீரை தவிர வேறு அதை அருந்தாதீங்க. நீரை அருந்தித்தான் அந்த முழு நீங்கள் சாப்பிட்ட சைவ உணவு வெளியே போனதென்று முடிவு செய்ய வேண்டும். நீரை அருந்தித்தான் நீங்கள் சாப்பிட்ட உணவு வெளியே போனதென்று முடிவு செய்ய வேண்டும். வெளியே போனதுக்கு பிறகு நீங்கள் உங்கள் உணவை அருந்தி நீங்கள் தண்ணீரை அருந்தினால் கரெக்ட் சரியாக வந்துவிடும். தண்ணீர் என்பது ரத்தம் நச்சுத்தன்மை அடையாமல் இருப்பதை பார்த்து கொள்ளும். நீங்கள் சாப்பிடுகின்ற உணவு மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். முடிந்த அளவுக்கு நிறைய காய்கறி சேர்த்த சாதாரண உணவு சாப்பிடுங்க. அது இட்லியாக இருக்கலாம், அது தோசையாக இருக்கலாம். இட்லி தோசை தானே திங்க போகிறீங்க, அது அரிசி சோறாக இருக்கலாம். அது வந்து இப்போ இந்த மாவு பண்டங்கள் ஏதாவது ஒன்று இருக்கலாம், சப்பாத்தி மாதிரி இருக்கிற மாவு பண்டங்கள் இருக்கலாம், அல்லது பூரி மாதிரி நீங்கள் விருப்பப்படுற உணவாக இருக்கலாம். அதோட நிறைய காய்கறி வச்சு சாப்பிடுகிற பொழுது நீங்கள் அந்த காய்கறி வச்சு சாப்பிட்றப்போ மலச்சிக்கல் இல்லாமல் ருசியாகவும் வச்சுக்கலாம். மனதை ஏமாற்றுவதற்கு ருசி சேர்த்துக் கொள்ளுங்க, மனதை ஏமாற்றுவதற்கு சிறிதளவு எண்ணெய் சேர்த்துக் கொள்ளுங்க, மனதை ஏமாற்றுவதற்கு சிறிதளவு உப்பு காரம் போட்டுக் கொள்ளுங்க, மனதை ஏமாற்றுவதற்கு கடுகு கொடுக்கும் போட்டு தாளித்தம் செய்து கொள்ளுங்க. இதெல்லாம் தாளிச்சு வசதி இருந்தால் நெய் போட்டுக்குங்க, வசதி இல்லாதவங்க பாமாயில் ஊற்றிக்குங்க, வசதி இல்லாதவங்க பாமாயில் ஊற்றிக்குங்க, வசதி இருக்கிறவங்க நெய் ஊற்றி சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு தடவை வெளியே போனதுக்கு அப்புறம் தானே நீங்கள் உணவு சாப்பிட போகிறீங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன ஆகும்? உணவு செலவு மிச்சமாகுது, மருந்து மாத்திரை செலவு மிச்சமாகுது, அடிக்கடி வெளிக்கு போகிறது மிச்சமாகுது, சிறுநீர் போகிறது மிச்சமாகுது, லட்சக்கணக்கில் பணம் மிச்சமாகும். இதுதான் இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர் சொல்லியிருக்காங்க. ஆகையினால இந்த புத்தகத்தை வாங்கி உலகெங்கும் வாங்கி படிங்க. உலகத்தில் இருக்கிற இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேருமே இந்த புத்தகத்தை நீங்கள் இதை வாங்கி அவரவர் மொழியில் மொழிபெயர்த்து படிங்க. ஒரு பிறந்த குழந்தை அம்மாவிடமிருந்து மொழியை கற்றுக்கொள்கிறது. அதற்கு அடுத்தபடியாக அந்த குழந்தைக்கு தாய்மொழியாக இருப்பது, இனிய மொழியாக இருப்பது தமிழ்தான் இருக்கும். தமிழில் தான் உடலை பற்றி சிந்தனை இருக்கிறது, தமிழில் தான் மனதை பற்றி சிந்திக்கிறது, தமிழ்தான் மனிதனை நேசிக்கிறது, தமிழ்தான் மனிதனை காப்பாற்றும். நன்றி, வணக்கம்.